நம்மை படைத்த இறைவனுக்கே எல்லா புகழும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் அபு உமைர் அப்படின்னு ஒரு குழந்தை பிறக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்பெல்லாம் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வீட்டுக்கு வராங்களோ அப்பெல்லாம் அபு உமைரோட சிரித்து பேசி மகிழ்ச்சியோட விளையாடுவாங்க. ஒரு நாள் இப்படி தான் ரசூலுல்லாஹ் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வீட்டுக்கு வராங்க. அப்போது உமைருடைய முகம் வாடி இருக்கிறத அவங்க பார்க்குறாங்க. என்னாச்சு, இன்னைக்கு உமைரோட முகம் இவ்வளோ வாடி இருக்கு, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதை பார்த்து உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க பதில் சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே, அபு உமைருக்கு நுகைர் அப்படின்னு ஒரு குருவி இருக்கும், இது இன்னைக்கு திடீர்னு மரணம் அடைஞ்சிருச்சு, அதை கேள்விப்பட்டதும் உமைருடைய முகம் இப்படி தான் வாடியே இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை கேட்டதும் அபு உமைரை தன்கிட்ட கூப்பிட்டு சொல்கிறாங்க, என் அருமை உமைர், என்னவாயிற்று நுகைர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன இந்த வார்த்தை ரைமிங்காக இருக்கே அப்படின்ட்டு நினச்சிட்டு அபு உமைர் ஒரு புன் சிரிப்பு சிரிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அன்னைக்கு சொன்ன இந்த பழமொழி இன்னைக்கு வரைக்கும் பிரபலமாக சொல்லப்பட்டுட்டு இருக்கு. ஒரு நாள் அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வெளியே போகிறாங்க. அப்போது அபு உமைர் மரணம் அடைஞ்சிடுறாங்க. இதை பார்த்ததும் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கத்தி அழுகவோ கூச்சல் போடவோ இல்லை, பொறுமையோடு தன்னுடைய மகனுடைய உடலை குளிப்பாட்டி அதுக்கு கஃன் அணிவிச்சு ஒரு மூலையில் வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மற்றவங்க எல்லாத்துக்கிட்டையும் சொல்கிறாங்க, அபு உமைருடைய மரணத்தை பற்றி அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்தால் அவங்கக்கிட்ட எதுவுமே சொல்ல வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்கு வராங்க. உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு உணவு பரிமாறுறாங்க. அவங்களும் சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு நிம்மதியோட தூங்க போகும்போது உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கேட்குறாங்க, உங்ககிட்ட யாராவது ஒரு பொருளை கொடுத்துட்டு அதை திரும்பி வாங்கினா நீங்கள் அவங்கள வெறுக்க மாட்டீங்க தானே அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, இது என்ன கேள்வி, அவங்கக்கிட்டேயே அவங்க பொருளை திரும்பி கொடுக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்கிறாங்க அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு. இதை கேட்டதும் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்கிறாங்க, இப்படி தான் நம்மளுடைய மகனான அபு உமைரும் அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட ஒரு பொருள் தான். இப்போ அல்லாஹ் அதை மறுபடியும் அவன்கிட்டே நம்மக்கிட்ட இருந்து திரும்பி வாங்கிட்டான், அதை நம்மளால் ஏற்றுக்க தான் முடியுமே தவிர அதை வெறுக்க முடியாது அப்படின்னு உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நிச்சயமாக நாம் அல்லாஹ்வுக்கே உரியவர்கள், நிச்சயமாக நாம் அவனிடமே திரும்பி செல்வோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா தொடர்ந்து சொல்கிறாங்க, என்ன இது நீ என்கிட்ட முதலையே சொல்லலையே, ஏன் சொல்லலை அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் நிம்மதியோட உணவு சாப்பிடணும் அப்படின்றதுக்காக தான் நான் அதை உங்ககிட்ட முதலே மறைச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
இன்னைக்கு நைட்டு நடந்தது எல்லாத்தையும் மறுநாள் காலையில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட போய் அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இதை கேட்ட முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய பொறுமையை நினச்சி ரொம்பவுமே சந்தோஷப்படுறாங்க. இதுக்கப்புறமா அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு அபு உமைருக்கு பகரமா அல்லாஹ் ஒரு குழந்தையை வழங்கட்டும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிரார்த்தனை செய்கிறாங்க. இதுக்கப்புறமா அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு அப்துல்லாஹ் அப்படின்னு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தையும் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு மாதிரி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட தான் வளருது. அப்துல்லாஹ்க்கும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய எல்லா பிரார்த்தனைகளும் கிடைக்குது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ஒரு பக்கம் நிறைய அருட்கொடைகள் கிடைக்குது, இன்னொரு பக்கம் நிறைய குழந்தை செல்வங்களும் அதிகமாகிட்டே வருது. இன்னைக்கு நம்ம உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய மறுமணத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு பிறந்த அபு உமைர் அப்படின்ற மகனுடைய மரணத்தை பற்றியும் அவங்களுக்கு பிறந்த இன்னொரு குழந்தையான அப்துல்லாஹை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம். இன்ஷா அல்லாஹ் வரும் வாரங்களில் இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.